திமுக அரசை கண்டித்து விருத்தாச்சலத்தில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் தேமுதிக கடலூர் வடக்கு மாவட்ட சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக நகர செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, நியாய விலை கடைகளில் வழங்கப்படும் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்காத தமிழக அரசை கண்டித்து தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் தேமுதிக நகர செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான ராஜ்குமார் நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஆணையாளர், நகராட்சி பொறியாளர் மற்றும் நகராட்சி துப்புரவு அலுவலர் பணியிடங்கள் காலியாக இருப்பதை சுட்டிக்காட்டி பேசினார். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
லட்சியமா?
கொள்ளை அடிப்பதே நிச்சயமா?
கொள்ளை அடிப்பதே லட்சியமா?
ஆட்சி கொடுத்தால் ஊழல் குறையும் என்றார்.
ரேஷன் பொருட்கள் கொடுத்தால் ஊழல் குறையும் என்றார்.
வீடு தேடி ரேஷன் பொருட்கள்
வீடு தேடி.
இருபத்தி நாலு கடை கட்டி முன்னாள் நகரமன்ற தலைவர் மரியாதைக்குரிய வி கே முருகன் அவர்கள் கட்டி முடித்த கடை.